வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, அதாவது வயிறு மட்டும் பெரிதாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில, அதாவது உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா வயிறு பகுதி மட்டும் ஒரு சிலருக்கு வந்து பெரிதாக இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கும். அவர்களுக்கு ஒரு முக்கியமான 2 பதிவுகளை நம்ம பார்க்கலாம். இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். அதே போல நம்ம ஆசனங்கள் வந்து செய்யும் பொழுது, இப்போ வந்து ஆசனங்கள் வந்து நிறைய பயிற்சி நம்ம செய்யறோன்ற ஒரு நிலையில உடனே உடனே வந்து ஆசனம் செய்ய வேண்டாம். ஒரு ஆசனம் செய்து முடித்த பிறகு ஓய்வு எடுங்க. அதன் பிறகு இன்னொரு ஆசனம் செய்யலாம். கண்டினியூவா பாத்தீங்கன்னா ஆசனாஸ் வந்து செய்ய வேண்டாம். அதே போல ஆசனங்கள் செய்யும் பொழுது எந்த ஆசனம் எதற்காக செய்யப்படுகிறது என்று தெரிந்து கொண்டு செய்வது என்பது நல்லது. ஆசனத்துடைய பெயர், யார் யார் செய்யணும், யார் யார் செய்யக்கூடாது, அதோடைய மருத்துவ குணம், எத்தனை சுற்றுகள் செய்யப்பட வேண்டும், எத்தனை எண்ணிக்கைகள் செய்யப்பட வேண்டும், யார் யார் செய்யக்கூடாது, அதுக்கு மாற்று ஆசனம், இதெல்லாம் தெரிந்து கொண்டு செய்வது என்பது நல்லது. இப்போ பதிவை பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் வஜ்ராசன் நிலைக்கு வந்துடுறோம். அதாவது இந்த நிலை, இந்த நிலைக்கு வந்த பிறகு இப்போ ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகும், பேக்வர்ட்ல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இது பொதுவான ஒன்று. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இப்ப நம்ம செய்யும் பொழுது இந்த ஸ்தானம் தொப்புள் ஸ்தானத்துல உங்களுடைய கைகள் இப்படி வைக்கிறோம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில போகும், பேக்வர்ட்ல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. அந்த நிலையில மூச்சு காத்து, அதாவது வயிறு பகுதி என்பது உள்ள அழுத்துற ஒரு நிலை ஏற்படும். அதாவது இந்த ஸ்தானம் சற்று வயிறை வந்து நம்ம உள்ள அழுத்தலாம். இப்போ ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்றோம். உங்களால எந்த அளவுக்கு பெண்ட் பண்ண முடிகிறதோ அந்த அளவுக்கு பெண்ட் பண்ணாலே போதும். எடுத்த உடனே ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம். இதுல நெத்தி பகுதி வந்து தரையில தொடணும்னு அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு இந்த நிலை போதும். அதாவது இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய இடுப்பு ஸ்தானத்தை உயர்த்தக்கூடாது. அதாவது இந்த நிலையில தான் இருக்கணும். இப்படி உயர்த்தி செய்யக்கூடாது.
இப்போ நம்மளால ஃபுல்லா பெண்ட் பண்ண முடியலன்ற ஒரு நிலையில இந்த நிலை போதும். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய வயிறு பகுதி என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களுடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும், சக்கரவதிக்கு நல்லது, யூட்ரஸுக்கு நல்லது. ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். 25 எண்ணிக்கைன்றது பாத்தீங்கன்னா 1 2 3 இது போல எண்ணிக்கையில 25 எண்ணிக்கை ஒரு 2 சுற்றுகள் செய்து கொண்டு வரலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பாத்தீங்கன்னா கேஸ் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது, மோஷன் ப்ராப்ளத்துக்கு நல்லது, உங்களுடைய ஜீரண சக்தி அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நம்முடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும், உங்களுடைய நுரையீரலுக்கும் நல்லது, இருதயத்துக்கும் நல்லது, முதுகுக்கும் வலுப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம், மூட்டுக்கும் நல்லது, சக்கரவியாதிக்கும் ஒரு நல்ல பயிற்சியாக பார்க்கலாம். யார் யார் செய்ய வேண்டாம் என்று பார்க்கும் பொழுது இடுப்புல உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். இப்போ இன்னொரு பதிவு பார்க்கலாம். இப்ப நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு கால்கள் இரண்டும் ஒன்றாக இணைக்கப்படுகிறது. மேல இப்படி உயர்த்துறோம். இதுல இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இந்த ஸ்தானத்துக்கு வந்துடுறோம். வந்துட்டு கைகளை இங்க கொண்டு வரோம். உங்களுடைய தாடை பகுதி இந்த இடத்துல கொண்டு வரணும். இப்போ இதுல ஒரு வேரியேஷன் பார்க்கலாம். இப்போ எனக்கு கழுத்து வலி இருக்கு என்ற ஒரு பட்சத்துல கழுத்தை உயர்த்துவது தவறான ஒன்று. இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு இப்படி லாக் பண்றோம். இது பேரு பவன முத்தாசனம். இது வந்து கேஸ் ட்ரபிளுக்கு நல்லது, மோஷன் ப்ராப்ளத்துக்கு நல்லது, உங்களுடைய வயிறு பகுதி குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உடல் பருமன் நன்றாக குறையும், சக்கரவியாதிக்கு நல்லது, யூட்ரஸ்க்கு நல்லது. மூட்டை பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். தொடையில இருக்கின்ற கொழுப்பும் குறையும், கைகளில் சேருகின்ற கொழுப்பும் குறையும். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். இந்த அளவுக்கு செஞ்சா போதும், ரொம்ப அழுத்தணும்னு அவசியம் இல்லை.
இப்ப பார்த்த ஆசனத்தோட பேர் வந்து பவன முத்தாசனம். அதாவது வாயு ஸ்தானத்தை வெளியேற்றுவதனால இதற்கு இந்த பெயர்னு பார்க்கலாம். இது செய்வதனால உங்களுடைய ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். வயிறு பகுதி நன்றாக குறையும், உங்களுடைய உடல் பருமனும் நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் ஆகும், ஸ்பைனல் கார்டுக்கும் நல்லது, உங்களுடைய மூட்டு ஸ்தானத்திற்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இதுல எனக்கு கழுத்து வலி இருக்கின்ற ஒரு நிலையில நம்ம ஹெட்டை ரைஸ் பண்ணி செய்ய வேண்டாம். இரண்டாவதா பார்த்தா அந்த வேரியேஷன் என்பது செய்யலாம். அவ்வாறு செய்யும் பொழுது உங்களுடைய இடுப்பு வலிக்கும் ரொம்ப நல்லது, முதுகு வலிக்கும் ரொம்ப நல்லது. அதே போல நம்ம பார்த்த இந்த 2 பதிவுகளும் பவன முத்தாசனம் வேரியேஷன் 1, வேரியேஷன் 2, இந்த 3 பயிற்சிகளும் நம்ம செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய வயிறு பகுதி என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நம்ம போடுற பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா நம்மளுடைய இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்க, நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.